நம்ம வீட்டு கார்டனுக்கு வாங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம தான் சன்ஸ்க்ரீன் போடுறோம். இந்த அழகிகள்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ கன்று மாதிரி எந்திரிச்சு நிற்கிறாங்கன்ட்டு. இந்த இதை பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு போதாது, அவ்வளோ ஒரு கொள்ளை அழகு. இந்த சிவப்பு கலர் வெண்டைக்காவெல்லாம் பார்க்கையில ஏதோ செடியில் ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக எதையோ தொங்க விட்ட மாதிரி அழகாக இருக்குது, லைட்டு போட்ட மாதிரி. ஒரு பாத்தியில் வந்து சிவப்பு வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய் அப்படின்ட்டு மாற்றி மாற்றி தான் ரெண்டு பாத்தியிலையுமே போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் அங்கங்கே கொஞ்சமும் போட்டு வச்சுருக்குறோம். நீங்கள் கார்டனிங் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்ன இது கத்திரிக்காய், வெண்டைக்காய், அடுத்து மிளகாய், கீரை வகைகள்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு இன்னும் கார்டனிங் பண்ணணுன்ட்டு ஆர்வத்தை தூண்டும். ஏன்னா இதெல்லாம் டக்குன்னு அறுவடைக்கு வந்துருமா, நம்மளுக்கு அடுத்து என்ன போடலாம், என்ன விதைக்கலாம், என்ன அறுவடை பண்ணலான்ட்டு நம்மளுக்கு ஆர்வத்தை தூண்டும். எங்களுக்கும் இப்போ இப்படி தான். இந்த வெண்டைக்காவை நிறைய அறுவடை பண்ணதுக்கப்புறம் நிறைய அடுத்து விதை போடணும் அப்படின்ட்டு தோணிகிட்டே இருக்குது. ஆர்வத்தை தூண்டுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நாங்கள் இது விதை கணக்கு இல்லாமல் நிறைய போட்டுட்டோமா, அது இப்போ நிறைய வந்திருக்கு. அதனால் இந்த வாரம் வெண்டைக்காய் வாரம், வெண்டைக்காயிலேயே கூட்டு, சாம்பார், எதில் எடுத்தாலும் வெண்டைக்காய் தான் இருக்குது. இது கூட நான் அடுத்து என்னென்ன அறுவடை பண்ணேங்கிறத அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இதில் ஒரு பெஸ்ட்டு பார்ட் என்னென்னா, நாங்கள் இதுக்கு எந்த ஒரு செயற்கை உரமுமே பயன்படுத்தலை. அதுதான் நம்ம ஹோம் கார்டனிங் பண்ணுறதுல ஒரு பெஸ்ட்டு பார்ட்டு.